அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/7/2024 ஆனி மாதத்தின் 22ஆம் நாள் சனிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள். இந்த ஆஷாட நவராத்திரியில செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நமது சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தவறாமல் மிக எளிமையான இந்த வழிபாட்டு முறையை இந்த நவராத்திரியில நீங்க கடைபிடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா அதிசயங்கள் நடக்கும். முதல் நாள் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை 3 சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்களை சுத்தி நேர்மறை ஆற்றல் சக்தியும் அதிகரிக்கும். அத மாதிரி உங்ககிட்ட ஏதாவது தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தது, கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தது அப்படின்னா அதுவுமே நீங்கும். முன்னாடி எல்லாம் தினமுமே பாத்தீங்கன்னா குளியல்ல நிறைய ரகசியங்களை தொடர்ந்து பின்பற்றி வந்தாங்க. அதாவது செல்வந்தராகணும், கடன் இல்லாம வாழணும், குடும்பத்துல நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய இந்த தாந்திரிக சூட்சுமத்தை பின்பற்றினாங்க. நம்ம சேனல்ல இந்த குளியல் தாந்திரிகத்தை பற்றி நானும் நிறைய பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தவறாம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் நாள் நீங்க ஒரே ஒரு வெற்றிலை, உங்க வீட்டில் ஏற்கனவே நீங்க பூஜையில வச்சிருந்த வெற்றிலையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாக புது வெத்தலை இருக்கு, வீட்டில் வெத்தலை கொடி இருக்கு, மொத்தத்தில் ஒரே ஒரு வெற்றிலை எடுத்து காம்பு நீக்கிட்டு அதை உங்க உள்ளங்கையில வச்சு நீங்க கசக்குனீங்கன்னா அந்த வெற்றிலையில சாறு வரும். அந்த சாறை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிங்க. கண்டிப்பாக தரித்திரம் நீங்கும், வறுமை வந்து கண்டிப்பா மாறும், விரய செலவுகள் குறையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.